வணக்கம் நேயர்களே. 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்ற பொழுது மஹிந்த ராஜபக்ச போட்டியிட்டார். அந்த போட்டியின் போது தேர்தல் தொடர்பான இறுதிச் சுவரொட்டி அச்சடிப்பதற்கு கூட காசு இல்லை என்று சொன்ன பசில் ராஜபக்ஷ எவ்வாறு உலகமெல்லாம் காணிகள், வீடுகள், நாட்டிலும் வீடுகள், காணிகள், சொத்துக்கள் எல்லாம் வாங்க முடிந்தது? இந்த கேள்வியை எழுப்பியிருக்கின்றார் ஜேவிபி தலைவர் அனுரகுமார திசநாயக்க. அது மட்டுமில்லாமல் தேர்தல் தொடர்பான இறுதி நோட்டீஸ் அடித்த அச்சகத்திற்கும் இன்னும் காசு கொடுக்கவில்லையாம். பார்த்தீர்களா? இதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் பேச்சுக்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார கூட்டங்களில் ஜேவிபி எடுத்திருக்கும் பிரம்மஸ்திரம் இறுதி அச்சு. ஏனென்றால் எவ்வளவோ பிரச்சார கூட்டங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது அவருக்கான தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் மற்றும் அவருக்கான சுவரொட்டிகளை ஒட்டுகின்ற நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இறுதி சுவரொட்டி அடிக்க வேண்டும் என்றிருந்த பொழுது எங்களிடம் காசு இல்லை, அந்த காசு இன்னும் கூட கொடுபடவில்லை. அவ்வாறு வறிய நிலையில் இருந்து வந்த எங்களுடைய ராஜபக்ச குடும்பம் இன்று உலகமெல்லாம் சொத்துக்கள் இருக்கிறது, வீடுகள் இருக்கிறது, காணிகள் இருக்கிறது, எவ்வாறு வந்தது? இது எல்லாம் மக்களில் இருந்து சுரண்டப்பட்ட மக்களின் பணம், மக்களின் சொத்துக்கள். அரசியல்வாதிகள் இதற்காக பகடைக்காய்களாக பயன்படுத்தப்பட்டு அவர்கள் மிரட்டப்பட்டு இந்த சொத்துக்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன, சேர்க்கப்பட்டன என்று பகிரங்கமாக குருநாகல் தம்புதேகம பகுதியில் பிரச்சார கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது ஜேவிபி தலைவர் அனுரகுமார திசநாயக்க போட்டு முழங்கி இருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இந்த அரசியல் கலாச்சாரம் என்னுடைய ஆட்சியில் முற்றாக நீக்கப்படும். குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கான வாகன ஒதுக்கீடுகள், அந்த வாகனங்களுக்கான பெட்ரோல், டீசல் போன்றவை, அவர்களுக்கான வீட்டு தண்ணீர் பில், மின்சார பில், தேவையில்லாத பாதுகாப்பு ஏற்பாடுகள் அத்தனையும் நீக்கப்படும். மக்கள் பணத்தை சுரண்டுகின்ற ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்குள்ள சகல அதிகாரங்களையும் நாங்கள் விட்டுக் கொடுப்போம். ஏதாவது நாட்டில் ஒரு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வருகிறது, குறித்த அரசியல்வாதிக்கு ஒரு பயம் இருக்கிறது, உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது என்று உளவுத்துறை நம்பகமான ஒரு கருத்தை வெளியிட்டால் மட்டும் அந்த குறிப்பிட்ட அரசியல்வாதிக்கு பாதுகாப்பு வழங்கப்படும். மற்றபடி தேவையில்லாத பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் எங்களுடைய ஆட்சியில் இடமில்லை என்பதை திட்ட தெளிவாக தம்புதேகம பகுதியில் அனுரகுமார திசநாயக்க சொல்லியிருக்கின்றார். இப்பொழுது இருக்கக்கூடிய கேள்வி, மஹிந்த ராஜபக்ச குடும்பத்துக்கு இருக்கும் சொத்துக்கள், மஹிந்த ராஜபக்ச வசம் இருக்கும் உலகமெல்லாம் இருக்கக்கூடிய காணிகள், வீடுகள் எவ்வாறு பணம் வந்தது? இந்த கேள்விக்கான பதில்கள் அவர்களால் சொல்லப்படுமா? ஏனென்றால் அந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார் அனுரகுமார திசநாயக்க.
கடைசி சுவரொட்டி அடிக்கக்கூட காசு இல்லாமல் இருந்த ராஜபக்சவிற்கு இவ்வளவு சொத்துக்கள் எப்படி வந்தது? ஆனால் வந்தம் என்ன பயன்? ஏன் அந்த சுவரொட்டியை அடித்த அச்சகத்திற்கு அந்த காசு இன்னும் கொடுக்கவே இல்லையா? அதையும் அனுரகுமார திசாநாயக்க விசாரிச்சிருக்கிறார். அப்ப இவ்வாறான பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பக்கம் ரணில் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாசவையும் அனுரகுமார திசாநாயக்கவையும் நீங்கள் அரசியலிலிருந்து ஒதுங்கி என்னுடன் வாருங்கள், நான் ஆட்சி அமைக்கிறேன், என்னுடன் பக்கபலமாக இருங்கள் என்கின்றார். சஜித் பிரேமதாசவோ ஒரு பக்கம் விளாசி தள்ளுகின்றார். ஆனால் அவரிடம் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மெல்ல மெல்லமாக ரணில் பக்கம் சாய்கிறார்கள். இவ்வாறு அரசியல்வாதிகளுக்குள் பலத்த போட்டியும் ஒருவரை ஒருவர் குறை கூறுகின்ற படலமும் ஒருவர் செய்த தவறை மற்றொருவர் சுட்டிக்காட்டுவதும் மக்களுக்கு இன்னும் இன்னும் தெளிவைத்தான் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றன. தெரிந்த விடயங்கள் தான், நாங்கள் சும்மா கேள்விப்பட்டோம் அப்படியாம் இப்படியாம் என்று. ஆனால் அரசியல்வாதிகள் தங்களுடைய வாய்களாலே பிரச்சார கூட்டங்கள் இதை சொல்லுகின்ற பொழுது இன்னும் அது உறுதியாகிறது. ஓ, அப்போ நாங்கள் அறிஞ்சது உண்மைதானா, பற்றட்டும் தேர்தல் பார்த்து கொள்கிறோம் என்ற மாதிரி இப்பொழுது தென்னிலங்கையில் கூட பல சிங்கள மக்கள் கொதித்தெழுந்திருக்கின்றார்கள். ஏன் ஒருவரை ஒருவர் காரசாரமாக சும்மா சர வட்டியாக போட்டு தள்ளி கொண்டிருக்கின்றார்கள். இவர் அதை செய்தார், இவர் இதை செய்தார், இப்படி செய்தார், அவர் அப்படி செய்தார், அவருக்கு அங்கே வீடு இருக்குது, இவருக்கு இங்கே காணி இருக்குது, இவ்வளவு சொத்து இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இதை செய்தார், அதை செய்தார். ஆனால் எந்த அளவு யார் யார் மாற்றி மாற்றி பேசினாலும் எங்களுடைய நாட்டிற்கு இனி தேவையான விடயம் என்ன, மக்கள் எதை விரும்புகிறார்கள், மக்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கிறது, அதை வைத்துத்தான் அதை சரியாக கொண்டு நகர்த்தக்கூடிய தலைவர் யாராக இருப்பார் என்பதை தீர்மானிக்கின்ற சக்தி மக்களுக்கு இருக்கிறது. அதை வைத்துக் கொண்டு வருகின்ற 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் தங்களுடைய வாக்குகளை வழங்க தயாராக இருக்கின்றார்கள். ஏனென்றால் இன்றும் நாட்டில் இருக்கக்கூடிய அவல நிலை, பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் உணவு வாங்கி சாப்பிடுகின்ற குழந்தைகள் 4% இன்றும் நாட்டில் இருக்கிறார்கள். இதுதான் இலங்கையினுடைய உண்மை நிலை. பொருளாதார ரீதியில் 4% குழந்தைகள் பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் வாங்கி சாப்பிடுகின்ற நிலைமையில் தான் இருக்கிறார்கள். இது இவ்வாறு இருக்க மற்றவர்களுடைய சொத்துகள், மற்றவர்களுடைய குழப்பங்கள், மற்றவர்களுடைய அதிகாரங்கள் இவையெல்லாம் எங்களுக்கு என்ன பிரயோசனத்தை தருகின்றன, எங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு தேர்தலாகத்தான் இது காணப்படும். சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க இந்த வேட்பாளர்கள் பிரதான வேட்பாளராக இப்பொழுது தென்படுகின்றார்கள். இந்த பிரதான வேட்பாளர்களில் யார் ஜனாதிபதியாக வர வேண்டும்? ஏன் எங்களுக்கு மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சி தெரியும், கோட்டாபாய ராஜபக்சவின் ஆட்சி தெரியும். இப்பொழுது அவர்களுடைய மகன் நாமல் ராஜபக்ச போட்டியிடுகிறார். ரணில் விக்ரமசிங்க எப்படியானவர் என்றும் நாங்கள் இப்பொழுது தெரிந்து கொண்டிருக்கிறோம் இந்த அண்மித்த காலமாக. ஆனால் புதிதானவர்கள் அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச பற்றியும் எங்களுக்கு தெரியும். அவர் ஆட்சி இல்லாவிட்டாலும் கூட எங்களுக்கு பரிச்சயமானவர் இல்லையா? அனுரகுமார திசாநாயக்கவும் ஏதோ ஒரு வகையில் பரிச்சயமானவர் தான் 80-90களில். ஆனால் இப்பொழுது அவர் சொல்லுகின்ற விடயம் என்ன? நாங்கள் எந்த ஒரு அரசியல்வாதிகளுக்கும் தேவையில்லாமல் செலவழிக்க மாட்டோம். குறிப்பாக அவர்களுடைய வீட்டு வாடகையோ மின்சார செலவுகளோ தண்ணீர் கட்டணங்களோ செலவழிக்க மாட்டோம். வாகன ஒதுக்கீடு கூட கிடையாது. அவர்களுக்கு எதிர் வாகனம், அதற்காக நிறைய வாகனங்கள் எல்லாம் மக்கள் பணத்தில் எடுத்து கொடுக்கும் ஐடியா எங்களுக்கு இல்லை, திட்டம் எதுவும் இல்லை. அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறது, பயம் இருக்கிறது, உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதை அவர்கள் சொன்னாலெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம். உளவுத்துறை, நாட்டில் இருக்கக்கூடிய உளவுத்துறை அதை உறுதிப்படுத்துமானால் மாத்திரம் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் ஜேவிபியினர். அவ்வளவுதான். குருநாகல் தம்புத்தேகம பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க இதையெல்லாம் சொல்லியிருக்கின்றார். எனவே தன்னுடைய ஆட்சியில் ஊழல் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது, அரசியல் ஆதாயம் தேடுகின்றவர்கள் கிடையாது, அதிகார மோகம் கிடையாது, எல்லாம் நீங்கியதாக தன்னுடைய ஆட்சி இருக்கும் என்று சொல்லுகின்றார். சில வேளைகளில் மக்கள் அவரை தெரிவு செய்தால் தான் தெரியும் அது உண்மையா பொய்யா என்று. எனவே அந்த பரீட்சைக்கு மக்கள் தயாராவார்களா இல்லையா என்பது அடுத்த பிரச்சனை. இப்போ விஷயம் இதுதான் சொல்லியிருக்கிறோம். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே, இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன்.